Welcome to Sai Tex. எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம சாய் டெக்ஸ்லயும் உமன்ஸ் டே ஸ்பெஷலாக கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதோட த்ரீ லக்கி வின்னரும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் இல்லாம சுங்குடி காட்டன் சாரிலே ஆஃப் அண்ட் ஆஃப் ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உமன்ஸ் டே ஸ்பெஷல் கலெக்ஷனா நம்ம சுங்குடி காட்டன் சாரில ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் saree. இங்க பாருங்க, இது வந்து கீழே ஒரு டிசைன்ஸ், கீழே வந்து பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. இந்த டிஷ்யூ பாந்தினி வச்சு வருதுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பார்டர் வச்சும் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப். ஆனா வந்து சிலது வந்து பார்டர் டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் saree. கீழே வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சிருக்கு. மேல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நியூ ட்ரெண்டிங்கான வந்து கலம்காரி டிசைன்ஸ் அந்த மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். ரொம்ப அழகான ஒரு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வருது. அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஷ்யூ பாந்தினியுமே வச்சு இந்த கைக்கு வந்து இந்த பாந்தினி டிசைனுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நாம உமன்ஸ் டே ஸ்பெஷல் கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க. With blouse collections, hundred count saree, half and half. நம்ம லாஸ்ட் டைமே செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு கொடுத்துருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி மட்டும்தாங்க. இப்போ இதில் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரிலே ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து சூப்பரான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டுவெண்ட்டி. சூப்பரான ஒரு உமன்ஸ் டே ஸ்பெஷல் ப்ரைஸா இந்த கொடுத்துருக்கோங்க. செவன் டுவெண்ட்டி மட்டும்தான். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ். எல்லாமே வந்து சூப்பரான ட்ரெண்டிங் கலெக்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம். நீங்க ரெண்டு சைடுமே நீங்க வந்து எப்படி வேணா வியர் பண்ணிக்கலாம். ஆஃப் அண்ட் ஆஃப், கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர் வரும். எல்லா சாரியுமே வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னா நம்மளுக்கு வந்து வீடியோ வந்து லென்த்தா போகுங்க. ஸோ அதனால நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். பாந்தினி டிசைனும் உங்களுக்கு கலம்காரி டிசைனும் சேர்ந்து வந்திருக்க மாதிரி இருக்குங்க. உமன்ஸ் டே ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டுவெண்ட்டி ஸ்பெஷல் ரேட்டாக கொண்டு வந்திருக்கோம். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. With blouse collections, hundred count saree, half and half collection சாரீங்க. இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுது.
நம்ம இந்த வீடியோவில் give away winner, women's day give away வின்னரும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வின்னர்ஸும் நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்தோட சப்போர்ட்டால தான் நம்ம இந்த கிவ் அவே வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக போச்சுங்க. உங்களை மாதிரியே நானும் வந்து கிவ் அவே வந்து கிவ் அவே வின்னர் யாருன்னு ரொம்ப வந்து ஒரு ஈகராக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டுவெண்ட்டி மட்டும்தாங்க. உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம வந்து ஃபோட்டோஸுமே சொன் சென்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து இதில் கிவ் அவே வின்னரும் நம்ம அனௌன்ஸ் பண்ணதுனால வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும், ஓப்பன் பண்ணது ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. அதனால தான் உமன்ஸ் டே கிவ் அவேக்கு நம்ம வந்து த்ரீ லக்கி வின்னர் செலக்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அவங்களோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாரீ. அது வந்து இந்த ரெண்டு சாரீ நம்ம வந்து கொடுக்க போறோங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா மதிப்புள்ள சாரீ. இந்த சாரீ ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சாரீ, அதுக்கப்புறம் இந்த சாரீங்க. இந்த மூணு சாரியும் செகண்ட் வின்னருக்கு நம்ம கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வின்னர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான சாரீ, இந்த சாரீ, இந்த சாரீ, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சாரீ, நாலு சாரீ வருதுங்க. First winner two thousand worth sarees, ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாரீஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸா கொடுக்க போறோம். ஸோ நம்ம வந்து வின்னர்ஸ் யார் யாருன்னு பார்க்கலாம். கிவ் அவேல செலக்ட் ஆனவங்க நேம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பவுல்ல நம்ம போட்டிருக்க போறோம். இதுல இருந்து நம்ம த்ரீ லக்கி வின்னரை செலக்ட் பண்ண போறோங்க. ஸோ உங்களை மாதிரியே நானும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். வாங்க பார்க்கலாம். Third prize lucky winner first நம்ம பார்க்கலாம். யார் அந்த லக்கி வின்னர்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளுக்கு தெரிஞ்சிட போகுது. இங்க பாருங்க, நான் அப்படியே பிரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி. லவ் is my டேடுன்ற அவங்களுடைய வாட்ஸ்அப் நேம் பார்த்தீங்கன்னா இந்த நேம்ல தான் இருக்கும். அந்த கஸ்டமர்ல நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லவ் is my dad. கீழே இந்த நம்பர் வந்து அவங்களுடைய நம்பர். அவங்க வந்து உள்ள நம்மளுக்கு வந்து வேற நேம்ல கொடுத்துருப்பாங்க ஆர்டர். ஆனா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தான் நம்ம வந்து வாட்ஸ்அப் நேம்ல இருக்கிற இதுதான் நம்ம போட்டிருக்கோம். இந்த நம்பர் வந்து அவங்களுடைய நம்பர். ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்க இது பண்ணுங்க. செகண்ட் ப்ரைஸ் பார்க்கலாம்.
So second lucky winner thousand five hundred worth sarees, ஆயிரத்தி ஐநூறுரூபா மதிப்புள்ள saree win பண்றவங்க யாருன்னு பார்க்க போறோம். இங்க பாருங்க, கவிதா அத்விக். இவங்க தான் பாத்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வின் பண்றாங்க. இவங்க எல்லாருமே நம்ம இன்னைக்கு செலக்ட் பண்றவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, லைக் பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட நம்ம இந்த கிவ் அவேல சொன்ன வீடியோல இருந்து கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து second prize winner. First prize winner நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள saree இவங்களுக்கு இருக்கு. யார் அந்த லக்கி வின்னர் நம்ம பார்க்கலாம். எனக்கு எனக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. யார் எடுக்க போறோம்னு தெரியல. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டா எப்படி சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப இதுவா இருக்குங்க. யார் அந்த லக்கி வின்னர் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு அப்படியே நான் லைவ்ல அப்படியே த்ரீ வின்னரும் நான் எடுத்திருக்கிறேன். இங்க பாருங்க, நானுமே ஃபர்ஸ்ட் பா காமிக்கல, உங்ககிட்ட கேமரால நான் காமிச்ச பிறகுதான் உங்களுக்கு நானுமே இங்க காமிக்கிறேன். இங்க பாருங்க, இவங்க தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் லக்கி வின்னர். நம்ம சாய் டெக்ஸோட women's day first prize lucky winner இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரமா கார்க். அவங்களோட ஃபோன் நம்பர் இங்க இருக்கு. இந்த லக்கி மூணு பேரும் பாத்தீங்கன்னா லக்கி வின்னரா இருந்தாலுமே நம்ம சாய் டெக்ஸ்ல இதுல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வந்து வின்னர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மூணு பேருக்கும் ஸ்கிரீன்ல ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கிவ் அவேக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்க நீங்க கொடுத்த சப்போர்ட்டால தான் என்னால இந்த அளவுக்கு வந்து இந்த கிவ் அவே வந்து ரொம்ப நல்லா போச்சுங்க. எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுடைய ட்ரூ ரிவ்யூ அதுல கொடுத்துருந்தீங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப என்கரேஜா இருக்குங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா நம்ம வந்து கொண்டு வருவோம். நிறைய நல்ல சூப்பரான ரேட்லயும் கொண்டு வருவேங்க நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி மட்டும்தாங்க. உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலே ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். நீங்க டபுள் சைடுமே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க. உமன்ஸ் டே கலெக்ஷனா இது வந்து ஸ்பெஷல் கலெக்ஷனா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா கீழே நம்ம டிஷ்யூ பாந்தினி வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. டிஷ்யூ பாந்தினிலேயே ஆஃப் அண்ட் ஆஃப்.
இங்கே பாருங்க, எல்லா கலர்ஸுமே ரொம்ப யூனிக்கான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டே இருக்குங்க நம்ம Sai Tex. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் கல்யாணி காட்டன் சாரியுமே வந்து யாராலும் கொடுக்க முடியாத ஒரு ரேட்லேயுமே கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து புதுசாக பார்க்குறவங்களும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாரும். ஸோ எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.